Welcome to Jeni Crime Cuts. April 19, 2024 Punjab Raiya பகுதியில புலேட் நங்கல் அப்படிங்கிற ஒரு குட்டி கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துல வாழ்ற பல பேர் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட வாழ்ந்துட்டு வராங்க. இப்படிப்பட்ட சூழல்ல சரியா ஏப்ரல் 19ஆம் தேதி நைட்டு அந்த கிராமத்தை சேர்ந்த எல்லாரும் டின்னர் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தூங்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு துர்நாற்றம் வந்திருக்கு. அதாவது ஒரு மனித சடலத்தை எரிச்சா என்ன ஸ்மெல் வருமோ அந்த ஸ்மெல் தான் அந்த பகுதி ஃபுல்லா அடிச்சிருக்கு. இந்த துர்நாற்றம் தாங்க முடியாத சில பேர் வீட்டை விட்டு வெளியில வந்து எங்க இருந்து அந்த துர்நாற்றம் வருதுன்னு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது தூரத்துல இருந்த ஒரு வீட்டுல இருந்து புகை வந்துட்டு இருந்திருக்கு. சோ உடனடியா அந்த வீட்டுக்கு போன நெய்பர்ஸ் அந்த வீட்டுல நடந்த பயங்கர விஷயத்தை பார்த்ததும் அவங்களோட ஈரக்கொலையே நடுங்கி போயிருக்கு. இந்த சம்பவத்தோட கொடூரம் யாராலையும் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு பயங்கரமா இருந்திருக்கு. 2024வது வருஷம், அதாவது இந்த வருஷம் பஞ்சாப் மக்களோட ரத்தத்தை உறைய வச்ச இந்த கேஸ்ல என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ அந்த பயங்கர காட்சியை பார்த்த கிராம மக்கள் உடனடியா பியாஸ் எல்லைக்குட்பட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தை தெரியப்படுத்துறாங்க. சம்பவத்தை கேள்விப்பட்ட இன்ஸ்பெக்டர் குர்விந்த் சிங் இந்த அளவுக்கு கொடூர செயலை பண்ணக்கூடிய மனித ஜென்மங்கள் இந்த உலகத்துல இருக்காங்களான்னு யோசிச்சுக்கிட்டே கிரைம் ஸ்பாட்டை ரீச் பண்றாரு. இப்போ அந்த வீட்டுக்குள்ள இருந்த ஒரு ரூம்ல கட்டில் எரிஞ்சிட்டு இருந்திருக்கு. அந்த கட்டில்ல ஒரு பொண்ணு கருகுன நிலைமையில இருந்திருக்காங்க. இதுல சொல்லவே ரொம்ப கொடூரமான விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணோட ரெண்டு கையையும் காலையும் யாரோ கட்டி வச்சிருந்திருக்காங்க. யார் அந்த பொண்ணு? இப்படி கொடூரமான மரணத்தை சந்திக்கிற அளவுக்கு அவங்க பண்ணின தப்பு என்ன? இரக்கமே இல்லாம அந்த பொண்ணை கட்டி போட்டு எரிச்ச அந்த கில்லர் யாருன்னு பார்க்கலாம். இந்த இன்சிடென்ட் எல்லாம் அன்டைம்ல நடந்ததுனால அந்த பகுதியே இருட்டா இருந்திருக்கு. இப்போ இறந்து போன அந்த சடலத்தை மீட்ட போலீஸ் அட்டாப்சிக்கு அனுப்பிட்டு அடுத்த நாள் காலையில அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. சரியா ஏப்ரல் 20ஆம் தேதி அந்த வீட்டுல கருகி இருந்த எல்லா திங்ஸையும் மீட்ட போலீஸ் கில்லருக்கு எதிரான எவிடன்ஸ் கிடைக்குமான்னு கம்ப்ளீட்டா சோதனை பண்றாங்க. இறந்து போன அந்த பொண்ணோட பேரு பிங்கி, வயசு 23. பஞ்சாபை சேர்ந்த இந்த பொண்ணு புலேட் நங்கல் கிராமத்தை சேர்ந்த சுக்தேவ் அப்படிங்கிற நபரை 2 வருஷத்துக்கு முன்னாடி மேரேஜ் பண்ணிருக்காங்க.
மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்ல எல்லா புதுமண தம்பதிய போல இவங்களோட வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் இருந்திருக்கு. ஆனா சில மாசத்துக்கு அப்புறம் குடிப்பழக்கத்துக்கு அடிமையான சுக்தேவ் டெய்லி குடிச்சிட்டு வந்து தன்னோட ஒய்ஃப் கூட சண்டை போட்டிருக்காரு. தன்னோட ஹஸ்பண்ட் இப்படி குடிச்சிட்டு வந்து சண்டை போடுறது புதுசா கல்யாணம் ஆன பிங்கிய மனசளவுல ரொம்பவே காயப்படுத்தியிருக்கு. சில பேர் மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தா அந்த கஷ்டத்தை தன்னோட பேரண்ட்ஸ், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்படின்னு யார்கிட்டயாவது சொல்லி அந்த கஷ்டத்தை ஷேர் பண்ணுவாங்க. இப்படி ஷேர் பண்றதுனால அந்த கஷ்டம் எதுவும் குறையாது. ஆனா நம்மளோட மனசுல உள்ள பாரம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஃபீல் ஆகும். அதே மாதிரி தன்னோட மனசுல உள்ள பாரத்தை குறைக்கிறதுக்காக பிங்கியும் நடந்த எல்லா விஷயத்தையும் தன்னோட அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிங்கியோட அம்மா கொஞ்ச நாள் பொறுமையா இருமா, எல்லாம் சீக்கிரம் சரியாகிரும்னு சொல்லி தன்னோட மகளுக்கு அட்வைஸ் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தன்னோட ஹஸ்பண்ட குடிப்பழக்கத்துல இருந்து திருத்திரலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில ஒவ்வொரு நாளையும் கடந்து போறாங்க. இப்போ குடி பழக்கத்துக்கு அடிமையான சுக்தேவ் புறா வளர்க்கறதுல ஆர்வம் காட்டியிருக்காரு. கூலி வேலைக்கு போற அவரு தான் சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் தன்னோட ஒய்ஃப் கிட்ட கொடுக்காம விலை உயர்ந்த புறாக்களை வாங்கி அந்த புறாவுக்கு சாப்பாடு வாங்குறது, கூண்டு வாங்குறது இப்படின்னு எல்லா பணத்தையும் புறாவுக்கே செலவு பண்ணிருக்காரு. இதை பார்த்த பிங்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் வீட்டு செலவுக்கு பணம் தாங்க, இப்படி புறா வளர்க்கறனால அந்த புறா மூலமா எந்த ஒரு யூஸும் இல்ல, வேஸ்டா உங்க பணம் தான் செலவாகுது. சோ புறா வளர்க்கறத விட்டுட்டு அந்த பணத்தை சேவ் பண்ணுங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிருக்காங்க. இதை கேட்டு சுக்தேவ் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு புறா வளர்க்கறது ரொம்பவே பிடிக்கும், சோ இந்த விஷயத்துல நீ தலையிடாதன்னு சொல்லி தன்னோட ஒய்ஃபை கடுமையா திட்டிருக்காங்க. இதனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் இடையில அடிக்கடி சண்டை வந்திருக்கு. சில சமயங்கள்ல இவங்களோட சண்டை வீதி வர வந்ததுனால அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் இந்த தம்பதியை சமாதானப்படுத்தி சேர்ந்து வாழ சொல்லி அட்வைஸ் பண்ணிருக்காங்க. இப்படியே 2 வருஷங்கள் கடந்து போகுது. இந்த 2 வருஷமும் பிங்கியோட வாழ்க்கையில எந்த ஒரு சந்தோஷமும் இல்ல. ஒவ்வொரு நாளையும் நரகத்துல வாழ்ந்த மாதிரி ஃபீல் பண்ணிருக்காங்க. சில நாட்களுக்கு அப்புறம் தன் மனைவி கஷ்டப்படுறத பார்த்த சுக்தேவ், அதாவது குடிக்காம இருக்கும்போது மட்டும் தன்னோட மனைவி கிட்ட இனிமே நாம 2 பேரும் சண்டை போட வேணாம், நான் குடி பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்றேன்னு சொல்லி தன்னோட மனைவியை சமாதானப்படுத்தியிருக்கான். இப்படிப்பட்ட சூழல்ல மேரேஜ் ஆகி 2 வருஷத்துக்கு அப்புறம் 23 வயசான பிங்கி கன்சீவ் ஆகுறாங்க. இப்படி பிங்கி கன்சீவ் ஆனது ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. இனியாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் சண்டை போடாம இருங்க, ஓ வயித்துல வளர்ற இந்த குழந்தை உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா பிரச்சனையையும் மாத்திரும்னு சொல்லி பிங்கியோட அம்மா தன்னோட மக கிட்ட சொல்றாங்க. ஆனா இப்பதான் இவங்களோட வாழ்க்கையில புது பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. பிங்கி கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் சுக்தேவ் கூலி வேலைக்கு போறதை ஸ்டாப் பண்ணிட்டு புறா வளர்க்கறதுலயே ஃபுல் டைமை ஸ்பெண்ட் பண்ணிருக்காரு. ஆல்ரெடி வீட்டுக்கு ஒழுங்கா பணம் கொடுக்காம இருந்த அந்த நபர் தன்னோட ஒய்ஃபை மெடிக்கல் செக்கப்க்கு கூட கூட்டிட்டு போகாம இருந்திருக்காரு.
ஒவ்வொரு தம்பதியும் அவங்களுக்கு ஃபர்ஸ்டா பிறக்க போற குழந்தைய ரொம்பவே ஸ்பெஷலா நினைப்பாங்க. ஆனா சுக்தேவ் தனக்கு ஃபர்ஸ்டா பிறக்க போற இந்த குழந்தை மேல எந்த ஒரு அக்கறையும் இல்லாம இருந்திருக்காரு. இப்படி குழந்தை மேல அக்கறை இல்லாம புறா பின்னாடியே சுத்திட்டு மறுபடியும் குடிச்சிட்டு வந்து தன்னோட ஒய்ஃப் கிட்ட சண்டை போட்டிருக்காரு. இந்த நிலைமையில குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு செக் பண்ணும்போது பிங்கியோட வயித்துல 2 கரு வளர்ற விஷயம் தெரிய வருது. இப்படி வயித்துல 2 கருவை சுமந்துட்டு இருந்த பிங்கி தனக்கு 2 குழந்தை பிறக்க போகுதுன்னு நினைச்சு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் தன்னோட ஹஸ்பண்டை நினைச்சு கவலைப்படுறாங்க. இப்படியே 6 மாசம் கடந்து போகுது. இந்த 6 மாசமும் இந்த தம்பதி சண்டை போடாத ஒரு நாள் கூட கிடையாது. இந்த டைம்ல சரியா 2024 ஏப்ரல் 19ஆம் தேதி தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட புறா வளர்க்க கூடாது, ஒழுங்கா வேலைக்கு போங்க, பணம் இல்லாததுனால மெடிக்கல் செக்கப்க்கு கூட போக முடியலன்னு சொல்லி சண்டை போடுறாங்க. இந்த சண்டையால அன்னைக்கு ஃபுல்லா சுக்தேவ் மது போதையில சுத்திட்டு இருந்திருக்காரு. சரியா அன்டைம்ல மது போதையில வீட்டுக்கு வந்த அந்த நபர் தன்னோட ஒய்ஃப தகாத வார்த்தையால திட்டி சண்டை போட்டிருக்கான். இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க 2 பேருக்கும் இடையில பயங்கரமா சண்டை வந்திருக்கு. இப்போ கோவம் அதிகமான சுக்தேவ் தன்னோட மனைவியை அடிச்சது மட்டும் இல்லாம அந்த 6 மாச கர்ப்பிணிய கட்டில்ல படுக்க வச்சு 2 கையையும் 2 காலையும் கட்டி போட்டிருக்கான். தனக்கு இனிமே என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம ஒருவித பதற்றத்தோட இருந்த பிங்கியோட உடம்புல மண்ணெண்ணெய ஊத்தி எரிச்சிருக்கான். எங்கேயும் நகர முடியாம நரக வேதனையை அனுபவிச்ச பிங்கி தன்னோட ஹஸ்பண்ட பார்த்து உடம்பெல்லாம் எரியுது, என்னால வலி தாங்க முடியல, சோ என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி கெஞ்சிருக்காங்க. ஆனா கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாத அந்த மிருகம் கொஞ்ச நேரம் அந்த வீட்டுல இருந்துட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்கான். ஆனா இரக்கமே இல்லாம தன்னோட ஒய்ஃப் கதறி துடிக்கிறத பாத்துட்டு இருந்த அந்த மிருகம் கொஞ்ச நேரம் கழிச்சு அங்க இருந்து தப்பிச்சு போயிருக்கான். இப்போ கடைசி மூச்சுக்காக போராடிட்டு இருந்த அந்த 6 மாச கர்ப்பிணி பெண் உடல் கருகி அதே இடத்துலயே இறந்து போயிட்டாங்க. பிங்கி மேல உள்ள நெருப்பு அந்த ரூம் ஃபுல்லா பரவி அந்த ரூம்ல உள்ள எல்லா திங்ஸும் கறிக்கட்டையாகி இருக்கு. கடைசியா பிங்கியோட உடலை மீட்ட போலீஸ் சுக்தேவ பல இடத்துல தேடி இருக்காங்க. தீவிர தேடுதலுக்கு அப்புறம் அந்த நபரை அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிட்டாங்க. மனிதாபிமானமே இல்லாம சுக்தேவ் பண்ணின இந்த கொடூர செயல் உலக மக்கள் எல்லாரையும் ஒரு நிமிஷம் உறைய வச்சிருக்கு. இன்னைக்கு இருக்கிற சொசைட்டில குடிப்பழக்கத்தால தான் பல குடும்பத்தோட சந்தோஷம் சின்ன பின்னமாகுது. அரசாங்கம் மதுவுக்கு எதிரா என்னைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைப்பாங்கன்னு தெரியல. இந்த கேஸ்ல வர்ற சுக்தேவோட செயலை பத்தியும் அவனோட இந்த அரக்கத்தனமான செயலுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.